பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய இடமான பேருந்து நிறுத்த நிழற்குடைய சுத்தம் பண்ணக்கூடிய பணியை தான் நம்ம Thirunagar Pakkam குழு பண்ணிட்டு இருக்காங்க. பேருந்து வர்ற வரைக்கும் வெயிலுக்காக ஒதுங்கி நின்னாலும் அந்த இடம் அசுத்தமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க உள்ள நிற்க மாட்டாங்க. வெயிலில் நின்றுட்டு பஸ் ஏறி அப்படியே போயிடுவாங்க. அதை நம்ம குழு பார்த்துட்டு தான் இந்த பேருந்து நிறுத்த நிழற்குடையை அதிகமாக மக்கள் பயன்படுத்துறதுனால இந்த நிழற்குடையை வந்து நம்ம தூய்மைப்படுத்தணும் அப்படின்ற களப்பணியை திட்டமிட்டு அந்த பேருந்து நிறுத்த நிழற்குடையை ரொம்ப கச்சிதமாக சுத்தம் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஊரில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு களப்பணியை பொதுமக்கள் நலனுக்காக நம்ம Thirunagar Pakkam குழு கடந்த 12 ஆண்டுகளாக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் விருப்பப்பட்ட ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் 7 மணிக்கு எங்களோட களப்பணியில் நீங்கள் சேர்ந்து நம்மளோட களப்பணின்னு சொல்கிற அளவுக்கு நம்முடைய குழுவில் முதன்மையான களப்பணி வீரராக நீங்களும் எதிர்காலத்தில் வரலாம். அவசியம் வாங்க. Proud to be a Thirunagarian.